கிராம உதவியாளர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான Exam Pattern எப்படி இருக்கும், எதுக்கு எதுக்கு எவ்வளோ மார்க் கொடுப்பாங்கங்கிறத பற்றி தான் நம்ம ஃபுல்லாக வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா அடுத்த வாரத்துலேருந்து எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. முதற்கட்டமாக வந்து தூத்துக்குடி மாவட்டத்துக்கும் ராணிப்பேட்டை மாவட்டத்துக்கும் வந்து வர வாரத்துலேருந்து எக்ஸாம் ஆரம்பிக்குது. இதுக்கு வந்து எப்படி எக்ஸாம் இருக்கும், எழுத்து மற்றும் வாசிப்பு திறன் தேர்வு எப்படி நடக்கும், அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். Exam Pattern வந்து எப்படி இருக்கும்னா, இந்த நோட்டிஃபிகேஷன்ல வந்து நமக்கு என்ன கொடுத்துருந்தாங்கன்னா எழுத்து மற்றும் வாசிப்பு திறன் மட்டும் தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து எழுத்து மற்றும் வாசித்தல் திறன் தேர்வு வந்து எப்படி நடக்கும்னு வந்து பார்க்கலாம். அதாவது நமக்கு பத்துல இருந்து பதினோரு மணி வரை எக்ஸாம் கொடுத்துருப்பாங்க. அதுல மொத்தம் ஒரு மணி நேரம். அதுல அரை மணி நேரம் வந்து என்னன்னா நமக்கு வர்ற சூப்பர்வைசர் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு பேராகிராஃபை வந்து தமிழ்ல வாசிப்பாங்க. அதை வாசிக்கும் போதே நம்ம வந்து எந்த ஒரு பிழையும் இல்லாம அவங்க வாசிக்க வாசிக்க எழுதணும். எந்த பிழையும் இல்லாம எந்த ஒரு தவறும் இல்லாம எழுதணும்னா நமக்கு அதுல வந்து ஃபுல் மார்க் கிடைச்சிரும். நம்ம வந்து ஏதாவது தப்பு இருந்தா அதுக்கான மார்க் வந்து குறைக்கப்படும். இதே மாதிரிதான் அடுத்த ஒரு அரை மணி நேரம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நமக்கு வந்து ஒரு பேராகிராஃப் வந்து டைப் பண்ணி அவங்களே கொடுத்துருவாங்க. அதை வந்து நமக்கு கொடுக்குற டைம்ல வந்து நம்ம வாசிக்கணும். எந்த பிழையும் இல்லாம கரெக்டா வந்து நம்ம எந்த அடி நிக்காம தெளிவா வாசிச்சிட்டோம்னா அதுக்கு வந்து ஒரு ஃபுல் மார்க் கொடுத்துருவாங்க. அதுக்கு வந்து மொத்தமா எழுத்துக்கு வந்து பதினஞ்சு மார்க்கும் நம்ம வாசிப்பு திறனுக்கு வந்து பதினஞ்சு மார்க்கும் மொத்தம் வந்து முப்பது மார்க். இப்போ மொத்தமா எவ்வளவு மார்க் வந்து கொடுக்குறாங்க, எப்படி பிரிச்சு கொடுக்குறாங்கன்னு மதிப்பெண் விவரங்களை பார்க்கலாம். எஸ்எஸ்எல்சி சான்றிதழுக்கு வந்து ஒரு பத்து மார்க்கும், சைக்கிள் இல்லைன்னா பைக் ஓட்ட தெரிஞ்சதுக்கு வந்து ஒரு பத்து மார்க் கொடுப்பாங்க. வாசிப்பு மற்றும் எழுத்து திறன் இருக்குல்ல, அதுக்கு வந்து மொத்தம் முப்பது மார்க்கு. சொந்த கிராமமா இருந்தீங்கன்னா அதுக்கு வந்து முப்பத்தஞ்சு மார்க், இல்ல வேறு கிராமமா இருந்தீங்கன்னா வந்து ஒரு முப்பது மார்க் கொடுப்பாங்க. அப்புறம் வந்து நேர்முக தேர்வு நடக்கும், அதுக்கு வந்து பதினஞ்சு மார்க். இந்த எல்லா எக்ஸாம்ஸையும் வந்து யார் நடத்துவானா நமக்கு தனி வட்டாட்சியர், வருவாய் கோட்டாட்சியர் ஒரு குழு அமைச்சிருப்பாங்க. அவங்க தான் வந்து நமக்கு இந்த எக்ஸாம் நடத்தி நமக்கு மார்க்லாம் போட்டு வந்து செலக்ட் பண்ணுவாங்க. இப்போ வந்து நம்ம எக்ஸாம்க்கு என்னென்ன கொண்டு போகணும்னா நமக்கு ஹால் டிக்கெட் இருந்திருக்கோம்ல, நம்ம ஹால் டிக்கெட்டு, அப்புறம் Black colour ball point pen வச்சுக்கணும். அப்புறம் வந்து ஆதார் கார்டு, ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃப்க்கு வந்து ஆதார் கார்டு வச்சுக்கணும். இந்த மூணு வந்து கண்டிப்பாக நம்ம கொண்டு போகணும். நமக்கு பத்து டு பதினொன்று வந்து எக்ஸாம். நம்ம வந்து ஒன்பதரை மணிக்குள்ளேயே நமக்கு எக்ஸாம் ஹாலுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக போயிடணும். ஹால் டிக்கெட்ல வந்து ஃபோட்டோ வந்திருக்கும். சில பேர்த்துக்கு வந்து வராத இடத்துல வந்து நீங்க எதுக்கும் எப்பவுமே ஒரு ரெண்டு ஃபோட்டோவும் வந்து வச்சுக்கோங்க. இன்கேஸ் அங்கே போய் ஒட்ட சொன்னாங்கன்னா நீங்க வந்து அதில் வந்து ஸ்டிக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நமக்கு இந்த எழுத்து மட்டும் திற வாசிப்பு திறன் தேர்வு முறையில தான் வந்து நடக்கும்ட்டு நமக்கு நோட்டிஃபிகேஷன்ல கொடுத்துருக்கு. ஆனா இதுக்கு முன்னாடி நடந்த கிராம உதவியாளர் தேர்வுல வந்து ஒரு ரெண்டு டைப்பா வந்து நடந்திருக்கு. ஒரு மூணு டைப்பு. அதுல வந்து ஒண்ணு இந்த வாசிப்பு மட்டும் எழுத்து தேர்வு முறையில ஒண்ணு. என்ன ஒண்ணு வந்து என்னதுன்னா வந்து முப்பது மார்க் வந்து கொஸ்டின் கொடுப்பாங்க. அதாவது ஒன் வேர்ட் கொஸ்டின் மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து நம்ம ஆன்சர் பண்ற மாதிரி இருந்தா அது வந்து எதை பேஸ் பண்ணியிருக்கோம்னா விஓஓ, அப்புறம் கிராம உதவியாளர் என்ன பண்ணுவாங்க, அவங்களோட வேலை, அப்புறம் என்னென்ன பண்ணுவாங்கங்கிறத பொறுத்து அந்த முப்பது கொஸ்டின்ஸும் வந்து அடங்கி இருக்கும். இன்னொரு டைப் வந்து என்னதுன்னா நமக்கு வந்து ஒரு டாபிக் கொடுத்துருவாங்க. இப்போ ஏதாவது ஒரு டாபிக் கொடுத்துருவாங்க, பாரதியார்னா பாரதியார்னு கொடுத்துருவாங்க. அதை பத்தி நம்ம வந்து எழுதணும். அதுல எந்த பிழையும் இல்லாம எழுதுனா அதுக்கு மார்க். அப்புறம் அதையே வந்து நம்ம வாசிக்கணும், அதுக்கு மார்க். அப்படிதான் வந்து இப்போ ஒரு டைப் வந்து இருந்துச்சு. இது வந்து எல்லா மாவட்டத்திலையும் இல்லை, சில மாவட்டத்துல இப்படி நடத்துனாங்கன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. நம்ம இந்த டைம் வந்து நமக்கு எழுத்து மட்டும் வாசிப்பு திறன் தான் வந்து நோட்டிஃபிகேஷன்ல கொடுத்துருக்காங்க. எதுக்கும் முன்னாடி இருக்கிற மாதிரி நடந்துடக்கூடாது. நீங்கள் இதையும் வந்து லைட்டாக பார்த்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் வந்து பேட்டர்ன். இப்போ வந்து முதற்கட்டமாக வந்து ராணிப்பேட்டை மாவட்டத்துக்கும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கும் வந்து எக்ஸாம் அடுத்த வாரத்துலேருந்து நடக்க போகுது. அவங்களுக்கு வந்து ஆல் the best. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து எக்ஸாம் எழுதிட்டு வந்த அப்புறமும் அவங்களுக்கு என்ன மெத்தடில் வந்துச்சுன்னு யாராவது எழுதிருந்தீங்கன்னா நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்க. இனி எழுத போகிறவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.